தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற குற்றாலத்தோட சிறப்பு அங்கே இருக்கிற இயற்கை எழில் சூழ்ந்த அருவிகள். மற்றும் ஒரு சிறப்பு குற்றாலநாதர் இருக்கும் குற்றாலீஸ்வரர் கோயில். இந்த கோயிலோட சிறப்பு பஞ்ச சபைகளில் இது சித்திர சபை. தேவார ஆசிரியர்களால் தேவார பாடல் பெற்ற கோயில். தமிழ் திரைப்பட பாடல்களில் தமிழ் இலக்கிய பாடல்கள் தேவாரம், திருவாசகம், பிரபந்தம், திருக்குறள், சங்க இலக்கிய நூல்களில் உள்ள பல பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. அதில் ஒரு முக்கியமான இலக்கிய பாடல் காதலன் படத்தில் வர இந்திரையோ இவள் சுந்தரியோ என்ற பாடல். இது சிற்றிலக்கியங்களில் ஒன்றான குற்றால குறவஞ்சியில் எடுக்கப்பட்ட பாடல். இதை எழுதியது திரிகூடராசப்ப கவிராயர். இந்த பாடல் குற்றாலத்தோட அழகு மட்டும் இல்லை, குற்றாலீஸ்வரரை பற்றிய ஒரு பாடல். நீங்கள் குற்றாலம் போனீங்கன்னா குற்றாலீஸ்வரர் கோயில் உள்ளே பாருங்கள், இந்த பாடல் கல்வெட்டாக இருக்கும்.
இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பய மோகினியோ மனம் முந்தியதோ.